பாருங்க, ராதைகள் கிருஷ்ணனுக்கு வெண்ணெய் கொடுத்துட்ருக்கேன். நான் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒரு கிருஷ்ணர் ரெண்டு ராதை. கிருஷ்ணர் பாருங்க, அங்கே செல்லு பார்த்துட்டு இருக்கான். டேய் கிருஷ்ணா, வெற்றி.
சாமிக்கு பாரு. வெற்றி, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் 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 சொல்லு.
ஹாய் சொல்லிடு. பேண்ட் மட்டும் தான் போட்டான்.
பாய் சொல்லுப்பா.
கிருஷ்ணரோட சட்டையே போட மாட்டேங்கிறான். அதனால இப்ப நாங்க என்ன பிளான், சித்தி, இந்த இது அதுக்கு மேட்ச் ஆயிடுச்சு இல்ல?
பாய், பாய்.
இப்போ அவன் சட்டை போடலாம், பிரச்சனை இல்லை, போட்டுக்கலாம். நேற்றுக்கு போய் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் செட் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இப்போ ரெண்டு ராதைகளுக்கு நம்ம கிளம்பி விட போகிறோம். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. டக்குன்னு எடுத்து 2 மணிக்கு அப்லோட் பண்ணும். அப்புறம் பொங்கல் சுண்டல் எல்லாம் எங்கள் சித்தி ரெடி பண்ணிட்டாங்க. சரி, சைன் கழட்டி பத்தி சார்.
அம்மா என்ன பண்றீங்க?
நானா ஒரு ராதையை ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ. இன்னொரு ராதை எங்க இருக்காங்க?
இன்னொரு ராதை வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். பொறாம பிடிச்ச ராதை. கிருஷ்ணன் நெய் தான் சாப்பிடணும், வெண்ணெய்.
கிருஷ்ணர் இல்ல, பொங்கல்.
சாக்லேட் தான் சாப்பிடுவாங்க.
பொங்கலையே பண்ணையா வச்சுக்கலாம்.
ம். அப்படியே என்னம்மா வெற்றி பண்ற?
பவுடர் அடிச்சிட்டு இருக்கோம்.
என்னம்மா பண்ற? போடுற. போடுறன்னா என்ன?
ஒரே கலக்கு எவ்வளவு நேரம் தான் தேய்ப்பேன்? முடியலடா உங்ககிட்ட.
பார்த்தா இப்ப அப்பா வந்து மிரட்டினாதான் இருப்பான். இவனும் அடி வாங்கினா கம்முன்னு இருப்பான் நாட்டுக்கு. ஆனா இவங்களாம் அடி வாங்குறது போட்டா எப்படா இப்படி அடி வாங்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அக்கா அடி வாங்க.
நான் தப்பிச்சிட்டேன்டா. ஒரு நாள் என்ன கை வச்சிருப்பாரா? ஆனா நீங்க ஐயோ, அது சுருதி, இது இந்த பிரித்திசா சொத்து சொத்துன்னு வாங்குறான். கண்ணு தர கண்ணு ஆ கொண்டாந்து காயிட்டோம். ஆ இப்போ வந்து ராதைக்கு பொட்டு வைக்கலாம், அழகு பொட்டு வைக்கலாம்.
என்ன பட்டு? ராதை எப்படியோ கொஞ்சம் திரும்புங்க. பாதி ராதை தான்
நானும் ஒரு ராதை தான், ஆனால் கிளப்பி விடுறதுக்கு ஆள் இல்லை.
ஆ தெரியுது.
தெரியுதா?
அங்க ஒரு கிருஷ்ணர்.
அவனை பாரு.
அங்க ஒரு கிருஷ்ணர் பவுடரே அடிச்சிட்டு
ரெடியே ஆக மாட்டேங்கிறார் கிருஷ்ணர். வெற்றி, இன்னையிலிருந்து உன் பேர் கிருஷ்ணா.
கிருஷ்ணர் வெற்றி.
கிருஷ்ணர் கண்ணுக்கு மை வச்சு காணாம் மை.
டேய் வீடியோ.
அப்பா இங்க வாங்க.
தாத்தா இங்க வாங்க.
ஆ, வந்துட்டாங்கடா அப்பா. போச்சோ.
ப்ளீஸ் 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 வச்சிடுறா அந்த பர்பிள் கலரை. Please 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 please.
வாங்கிக்கலாம் சாமி, எப்படியாச்சும் கம்முன்னு.
விளையாடு விளையாடு.
டேய் கரண்ட் முடிஞ்சு. ஏய்
நல்லா இருக்கா? கேம் வீடியோ கரெக்டா இருக்கிறியா?
சூப்பரா எடுக்கிறேன்.
திட்டியாவ கொக்கா.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த ராதை வந்து நம்ம வீட்டு ரெடி வராங்க. பொட்டு எங்க ரித்திகா? வா. சோப்பா இந்த ராதைகளை ரெடி பண்றதுக்குள்ள நாங்க படுற பாடு
படும்பாடு.
பெரும் பாடு. ஓ ராதையா பேசுதுங்க சித்தி இந்த பிள்ளை. வா. ஏ எங்க வீட்டு ராதை ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இவங்களை ரெடி பண்றதுக்குள்ள எனக்கு தூக்கம் தூக்கமா வருது. ஃபர்ஸ்ட் டைம் ரித்திகா வந்து ராதையா மாறி இருக்கு. ரித்திசா இதுக்கு முன்னாடி போட்டிருக்கா சட்டி?
இதுவும் ஃபர்ஸ்ட் டைம்.
ராதை எப்போ நகை போட்டிருந்தாங்களோ. நாங்கள் கிருஷ்ணனை எங்களால் ரெடி பண்ணுறதை இவன் ஓவராக பண்ணுறான். இது நாங்கள் போட்டு உங்களுக்கு காமிக்கிறோம் தான் படுத்து.
ஐயோ.
போட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். அப்படி கொஞ்சோண்டு போகிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ராதை கிருஷ்ணன் டான்ஸ் ஆடாம இருங்க. இங்க எப்படி ஆடுறது? சரி, ஒரு ராதை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டோம்.
ஏய் சூப்பர்.
எங்க சூப்பரா இருக்கு. வா பிரித்திசா, அடுத்த ராதை வாங்க.
சரி, இருக்கட்டும், போகட்டும்.
என்ன ஹனுமானை கூப்பிடுற, கிருஷ்ணனை கூப்பிடாம உட்காரு.
ஜெய் பஜரங் பலிக்கு.
எப்படியோ கிளம்பி விட்டாச்சு ரெண்டு பேரும்.
மேக்கப் போட்டுக்கோ.
எங்க வெற்றிக்கு எங்களால மேக்கப் போட முடியல, அதுதான் உண்மை. அமைதியா நல்ல பையன் மாதிரி இருந்தான் போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும். ஸ்டார்ட் பண்ணதும் அவனுக்கு வந்து கிறுக்குத்தனம். வெற்றி இந்தாண்டா, இது பாரு. இந்தா.
ரெண்டு ராதைகளும் கிளம்பிட்டோம்.
ஆமா, ராதைகள் வெயிட் பண்றாங்க கிருஷ்ணாவுக்கு. கிருஷ்ணா ஓவரா பண்றான். கிருஷ்ணா கிருஷ்ணாக்கு அதெல்லாம் முதல்ல ப்ளூ கலர் பூசினா எவ்வளவு டென்ஷன் ஆகும்.
கிருஷ்ண
என்னப்பா? ஆ எடுத்துக்கோ எடுத்துக்கோ, எது வேணா எடுத்துக்கோ, ஆனா வாய் மட்டும் பேசாத. சுத்தி சொட்ட சொட்டையா தான் இருக்கு சுத்தி.
பரவாயில்ல, மூஞ்சிக்கு மட்டும் நல்லா போட்டு.
சுச்சோ வயிற்றுக்கு ஜிங்கு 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 ஜிங்கு.
பவுடர் அடிக்கிறாங்க.
அழகா காமிச்சானா மூஞ்சிக்கு இன்னும் கொஞ்சம் அழகா அடிக்கலாம். அவன் முகத்துல போடுறதே போட மாட்டேங்கிறானே. மூக்கு துடைக்கலாம்.
கிருஷ்ணா இப்பதான் ரெடி ஆயிட்டு இருக்கான்.
இங்கே காட் பிச்சுக்கா. என்னது இது?
கிருஷ்ணனுக்கே அம்மா, அம்மா, வெற்றிக்கு நம்ம கிருஷ்ணன் வேஷம் போட்டிருக்கோம். முருகன் வேஷம், முருகன் வேஷம்.
அங்க ஒரு அவனே காமிக்கிறான் சித்தி. இந்த கை போடலாமா?
முருகன் கோயில்.
சிக்கு, சிக்கு, சிக்கு. மாமா எங்க போனார் வெற்றி? மாமா எங்க? ஈ, ஈ, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. மாமா எங்க போனாரு?
சரி, போதும் விடுங்க.
இந்த கொஞ்சம் தொடச்சாதான் மூஞ்சி ஃபினிஷிங் வரும். இருமா, மூஞ்சி தொடச்சு விட்டுலாம். வெற்றிமா.
நான் இங்க காட்டு.
அடா, பொம்மைக்கா மாதிரி மூஞ்சி சொட்ட சொட்டையா இருக்கு.
அது சரியா போயிடும் நம்ம துடைக்க துடைக்க.
ஆ? நான் இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் வச்சு பண்ணலாம், இவன் அமைதியா இருந்தா பண்ணலாம். என்ன சீ கூட?
தலையில இருந்து எடுத்துட்டு
இங்க. அப்படி அப்படி இரு. ஆமா.
வெற்றி, இங்க பாரு, இங்க பாரு.
லிட்டில் கிருஷ்ணன்.
லிட்டில்.
ஏய். எந்திரி, எந்திரி, எந்திரி.
வந்தா நிப்பாரு, இல்லைன்னா அவ்வளவுதான்.
கிருஷ்ணர் இது எங்க போடணும்? இங்கயா?
இடுப்புக்கு.
இடுப்புக்கா? கிருஷ்ணா, கிருஷ்ணா.
இங்க வெற்றி.
கிருஷ்ணா, கிருஷ்ணான்னு பாரு.
சூப்பர்.
புல்லாங்குழல் எங்க? புல்லாங்குழல், புல்லாங்குழல்.
ஏ தம்பி, இது புல்லாங்குழல். இருக்கா, ஒரு ரெண்டு மூணு போட்டோ.
இரு, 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். போன் கொடு. இந்தா, இது இப்படி இங்க வாமா, போட்டோ எடுக்கலாம். கிருஷ்ணர் ரொம்ப பண்றாரு.
இரு.
உனக்கு வேஷத்தை போட்டுட்டே கிருஷ்ணா வாடா. இவன் ரொம்ப லொல்லு பண்றாங்க பாருங்க, இதை ஓடுறத. வெற்றி, இங்க வா, வா, வா. இங்க பாரு, போட்டோ பார்த்துட்டு போ. வேஷத்தை போடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிருச்சு. என்ன?
மாமா வந்து பார்த்ததுக்கு அப்புறம் கழிச்சிட்டா கூட பரவாயில்லையே.
வா சாமி, வா, வா. இந்தா, இந்தா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஹாய் சொல்லு.
ஹாய். வெற்றி, ஹாய் சொல்லு.
ஒண்ணும் வேலைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறேன். கிருஷ்ணா.
இருக்கா?
ஆ.
கை கொடுத்து பார்க்க சொல்லு.
ஆ, இந்தா. முட்டாய், முட்டாய் வேணுமா? அப்ப போட்டோவுக்கு நில்லு. போட்டோ நிக்கிறியா? முட்டாய் தரேன். ஆ, ஊசல்ல. இது கொடு, முட்டாய் தரேன். முட்டாய் கொடு. இங்க பாருங்க, ராதைகள் விளையாடுறாங்க.
இருக்கா? அந்த பொங்கல் குண்டா இருக்குல்ல, ஆளுக்கு ஒரு கை கொடுத்து போட்டு எடுத்துரு.
ஆ. மெது மெதுவா, மயக்கம் வந்துட போகுது. இந்த கிருஷ்ணர் பலூனை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கான்.
புல்லாங்குழல் அப்படிதானே பதில் வச்சுக்கலாம்.
ஏ, இங்க ஒருத்தன் எந்திரிக்கவே மாட்டேங்கிறானே உட்காந்த இடத்த விட்டு. போட்டோக்கே நிக்க மாட்டேங்கிறான்பா. நிப்பானா? சரி, நின்னானா பூஜை முடிஞ்சது. ஓடுறான். திங்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கான்னு பார்க்க போறோம்.
அப்படிதான் குச்சி வச்சுட்டு ஆடுங்க நான்.
போ, போ, நீ போ, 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 போ. கிருஷ்ணர் வித்தியாசம் ரெண்டா.
அழகா இருக்கு. ஆ.
பேசாத, என்ன கிருஷ்ண வேஷம் போட்டுருங்களா?
இல்ல, பிருத்திசாக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்கலாம்.
எடுத்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு.
அம்மா, நிமிரு.
ஏய், எடுத்து சாப்பிடு.
இங்க பாரு வெற்றி. ஏ, எங்க வீட்டு கிருஷ்ணர் ரெடி ஆயிட்டாரு. ஆ. சரி, சரி, சாப்பிடு, சாப்பிடுமா, சாப்பிடு.
நீ ஆப்பிடு, ஆப்பிடு. நீ ஆப்பிடு, நீ ஆப்பிடு, ஆப்பிடு. சரி, ஆப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு. சரி சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு.
நீ சாப்பிடு. திங்கிற மாதிரியே இருக்குது.
இங்க பாருங்க, அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான்.
ஆப்பிடு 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 ஆப்பிடு.
வெண்ணெய் சாப்பிட்றான். சாப்பிடுமா சாப்பிடுமா,
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நீ சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு.
நீ சாப்பிடு. நீ சாப்பிடு சாப்பிடு.
ஆ கை சாப்பிடு. நல்லாக்கா வெற்றி, நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு சொல்லு, சூப்பரா இருக்கு சொல்லு. சூப்பரா இல்லையா?
நீ சாப்பிடு.
ஆப்பாடு.
ஆ
ஆ
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஏ தம்பி,
இவங்களோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்தாங்கன்னா சூப்பரா இருக்கும்.
இப்போ தூ தூரம் தான் உட்கார அவனுக்கு.
போ ரித்திகா, போய் சுண்டல் பொங்கல் உட்காந்து சாப்பிடுவோம். பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டுருங்க.
அங்கேயே உட்காருங்க, எடுத்துட்டு வரேன்.
ஆ உட்காருங்க.
உட்காரலாம்.
அப்படியே தம்பி பக்கத்துல, தம்பி பக்கத்துல உட்காரு, தம்பி பக்கத்துல உட்காரு.
நீ அவனை பார்க்காத, திங்கிற மாதிரியே பார்க்காத அவனை.
ஆ ஓ
நீ இங்க பாரு, நீ அந்தாண்ட சைடு உட்கார. கம்பெனிக்கு ஆள் வருதுன்னு பயந்துக்கிறான்.
ராதை கண்ணனை போய் தேடி தேடி போனா இந்த கண்ணன் ஓவரா பண்றான். ஏய் தயிர் அக்கா எடுக்குது பாரு. வெற்றி போ போ, போ வாங்கிக்கோ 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 வாங்கிக்கோ.
தயிர் வாங்கிக்க, தயிர் வாங்கிக்க, தயிர் வாங்கிக்க.
ஆ போடு.
ஏய் வெண்ணெய் திருடன், வெண்ணெய்.
ஆ பாருங்க, ராதைகள் கிருஷ்ணனுக்கு வெண்ணெய் கொடுத்துட்டு இருக்கான். நான் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுட்டு அங்கண்டிது.
நீ சாப்பிடு.
அப்பா
எங்க?
வெட்டிங்க வாமா.
வா வா, உட்கார உட்காரு.
அப்பா அவங்க பக்கத்துல கூட்டு போங்கப்பா.
உட்காரு. இங்க வா, இங்க வா.
இங்க பாரு.
இங்க பாரு, ஏதோ திங்கிறாங்க பாரு, எடுத்து சாப்பிடு சாமி.
இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல்.
ஆ இதுதான் எங்க சித்தி சமைச்சது.
ராதை
என்னன்னு சொல்லிருங்க சித்தி.
இந்த லட்டெல்லாம் உங்க சித்தி சமாளிக்கலாம்.
ஆ அப்பா கம்முன்னு இருங்கப்பா.
அதெல்லாம் கடையிலேருந்து வந்த லட்டு. ஆ
இந்த கிருஷ்ணா லட்டு வேணாமா கிருஷ்ணா?
வெண்ணெய் திருடன் கிருஷ்ணன் கிட்ட லட்டு கொடுத்துருக்கான்.
இப்ப நம்ம வீட்ல இன்னைக்கு 2 டேஸ் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சுண்டல், சக்கரை பொங்கல், லட்டு.
என்ன சொன்ன சக்கரை பொங்கல். அது அப்படி துடைச்சிக்க ஊட்டல, அதை அப்படி துடைச்சிக்கலாம்.
சாப்பிடு சாப்பிடு, தொடச்சிக்கலாம்.
இல்லை என்ன சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல்.
அது கப்பு எடுத்து காமி ரித்திகா. பக்கத்துல உட்கார் வெற்றிமா. வெற்றி பக்கத்துல உட்காந்து சாப்பிடுமா.
இந்தாம்மா, சாப்பிடு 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 சாப்பிடு.
ஏ நீ அங்கேயே அங்கேயே நீ அங்கேயே இரு.
வெண்ணைய திருடுறான். வெற்றி வாமா.
வெண்ணெய் திருடன்.
இங்க பாரு, அம்மா இங்க இருக்காங்க. நம்ம சாப்பிட போறோம். என்ன சித்தி?
அவங்க ரெண்டு பேரும் போகல.
ம்
யார் இந்த வெண்ணையை வந்தது?
ஏ ராதைங்க தான் அழகா இருக்காங்க. இந்த கிருஷ்ணர் பாருங்க. கிருஷ்ணா உட்காரு உட்காரு உட்காந்து சாப்பிடு.
வெண்ணெய் திருடன்,
உட்காரு உட்காரு உட்காரு
வெண்ணெய் திருடன் வந்து விட்டான்.
உட்காருங்கம்மா உட்காருங்க. வெற்றி உட்காந்து சாப்பிடு. சித்தி உன் தனியாவே உட்காந்து சாப்பிடுவோம் சித்தி.
என்ன வேணும்? என்ன வேணும்?
ஊட்டி விட சொல்லுவான்.
போட்டு விட்டா பிளே.
அம்மா ஏன் கண்ணன் நடங்க, கிருஷ்ணன் நடக்க மாட்டேங்கிறான்?
நல்லா இருக்கு. அவன் வெண்ணெய் திருடன்.
ஆ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம துர்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்பதான் நாங்கள் தனியாக சாப்பிடுவோம்.
அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் போடுங்க.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா.
பாய்
இங்க ஒரு கிருஷ்ணன் பாருங்க, தான் ஸ்பூன்ல சாப்பிடு. தம்பி இங்க பாரு, வெற்றி பாய் சொல்லிடு.
பாய்.
அதுவும் சொல்ல மாட்டியா? சரி விட்டுரு, ரொம்ப பண்றான் அவன். பாய் சொல்லிடுங்க. பாய். அப்பா பாய் சொல்லிடுங்கப்பா.
பாய்.
சித்தி பாய் சொல்லிடுங்க.
பாய்.
ஆ, எங்க சித்தி ஏன் நிமிர மாட்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வெக்கம்.
ம்.